வணக்கம் நண்பர்களே, welcome to Kairali சமையல். கைரளி சமையலில் முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் காமிக்க போகிறது ஒரு சின்ன சிம்பிளான ஒரு ரெசிபி. நாட்டு மாங்காய். நாட்டு மாங்காய் நல்ல வாசனையாக இருக்கும். இதை இப்படி கட் பண்ணும்போது இங்கே மேலேருந்து ஒரு தண்ணி மாதிரி வரும். அது வந்து கரைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம கழுவிடணும். இல்லாட்டி வாய் வந்து எரிஞ்சிரும், ஒரு மாதிரி பட்டுட்டு இரிட்டேட்டிங்காக இருக்கும், பயங்கர காரத்தன்மையாக இருக்கும். இது இதை வந்து கழுவிடணும். கழுவிட்டு வரேன். அப்புறம் இந்த நாட்டு மாங்காய் வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி இது இந்த இடத்துல ஒரு ஷைனிங்காக தெரியுது பாருங்கள். அதுதான் அதோட அந்த மாங்காவோட அந்த கரை. அது வாயில் பட்டால் ஒரு மாதிரி இரிட்டேஷன் ஆயிரும். அது புகையவும் செய்யும். ஒரு ஒருத்த ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு இது இருக்கும்ல. அதுக்கு கடவுள் எப்படி சிருஷ்டிச்சிருக்கிறாருன்னு கடவுளுக்கு தான் தெரியும். இல்லாட்டி சயின்ஸை ரொம்ப ஆராய்ஞ்சு பார்த்தாக்க இது தெரியுமா இருக்கும். எனக்கு அதை குறித்து அவ்வளோ நாலேஜ் இல்லை. நல்ல சாப்பாட்டுக்குரிய ஒரு ஐட்டமை மட்டும் காமிக்கிறேன். என்னென்னா, பழைய சோறுக்கு கூட இந்த மாங்காய் வந்து சாப்பிடலாம். வேறு ஒன்றுமே வேண்டாம். இந்த மாங்காவை இப்படி இப்படி அமுக்குவாங்க. அமுக்கிட்டு சின்ன பிள்ளைகள்லாம் ஈம்பி ஈம்பி சப்பி சப்பி சாப்பிட்றது இந்த நாட்டு மாங்காய். அப்புறம் இதை வந்து நல்லா இப்படியே பண்ணி இந்த சோற்றுல போட்டு இதை இப்படி நல்லா கரைச்சி கொஞ்சம் உப்பும் போட்டு வேணும்னா கொஞ்சம் ஊறுகாய் போட்டுக்கலாம். ஊறுகாய் கூட தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை, உப்பு மட்டும் போதும். ஒரு குண்டா சாப்பாடு சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு வெரைட்டி. இந்த வருஷம் பனி கம்மியாக இருந்தது. அதனால் மாங்காய் பனி ஜாஸ்தி இருந்தால் மட்டும்தான் மாங்காய் மரம் பூக்கும், மாங்காவும் நல்ல வெ விளைச்சல் தரும். இந்த தடவை பனி கம்மியாக இருந்தது, பனியே பெய்யலை. இருபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தாறாந்தேதி லேசாக ஒரு பனி வந்தது, அதோடு சரி. அதுக்கப்புறமேலு பனியே இல்லை. ஆனால் மார்ச் மாதத்தில் ஒரு லேசாக ஒரு பனி இடையில வந்துட்டு போச்சு. அது என்னன்னு தெரியல, வித்தியாசமாக இருந்தது இந்த தடவை பனிக்காலம். அப்புறம் அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாங்காய் வந்து டிசம்பரில் பூத்து கன்னி மாங்காவாக விழுகும். ஒரு ரெண்டு சாக்கு மூணு சாக்கு பொறுக்கிற அளவுக்கு கன்னி மாங்காவாக விழுகும். கன்னி விழுந்ததுக்கப்புறமேலு சூடு காரணம் ஒரு மாதிரி பெரிய மாங்காவே விழுகும். அது போக பழுத்து பழுத்து விழுகும், அவ்வளோ விழுகும், எல்லா வருஷமும் விழுகும். பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுத்து மிச்சம் நம்மளும் ஜாம் செஞ்சு வழட்டி வச்சு என்னென்னமோ பண்ணாலும் ஒரு வருஷத்துக்கு வேண்டிய ஜாமான் இங்கே இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இந்த தடவை என்னாச்சுன்னா மாங்காவே இல்லை. ரொம்ப இருக்கும்போது அதோட விலை தெரியாது. அதுதான் சொல்கிறது, கண்ணுள்ளப்ப கண்ணோட விலை தெரியாது, கண்ணு போனதுக்கப்புறமேலு தான் கண்ணோட விலை தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும்ல. சரி நண்பர்களே, நீங்களும் இந்த பழைய சோறும் ஒரு நாட்டு மாங்காவும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.